இரண்டு நிமிடங்கள் நீங்கள் விட்டு விட்டு அழுத்தம் தரும்போது இந்த வலி இருக்குது இல்லையா, அங்கே அழுத்தம் கொடுக்கும்போதே இங்கே குறையிறத பார்ப்பீங்க. மேஜிக் மாதிரி இருக்குங்க. அப்போ இரண்டு நிமிடங்கள் கழுத்து வலியோ கழுத்து பிடிப்போ அனைத்தும் நீங்கிவிடும். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு எக்கச்சக்கமான வலிகளால் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. ஆனால் இந்த வலிகள்லாம் போக்குறதுக்கு ரெண்டே நிமிஷம் போதுங்க. என்னங்க சொல்கிறீங்க, ரெண்டு நிமிஷத்தில் எல்லா வலியும் போக்க முடியுமா? ஆமாங்க, மருந்து இல்லை, மாத்திரை இல்லை, இரண்டு நிமிஷத்தில் நீங்களே உங்கள் வலியை குணமாக்கிக்கலாம்.
கழுத்து வலி பெரும்பாலான பேர்த்துக்கு அங்கேயும் திரும்புறதில்ல இங்கேயும் திரும்புறதில்ல, அந்த அளவுக்கு வலி அனுபவிக்கிறாங்க. இந்த கழுத்து வலியிலேருந்து விடுபடுறது எப்படி, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். கழுத்து வலி அப்படி என்று நீங்கள் எனக்கு ஒரு மருத்துவர் போய் சந்திச்சிங்கன்னா அவர் முதல்ல கேட்கக்கூடிய வேலை, கம்ப்யூட்டரில் வேலை பார்க்குறீங்களா, அதாவது ஐடி ஃபீல்டில் வேலை பார்க்குறீங்க. ஏன்னா ஒரே இதில் குனிந்து ஒரே சிஸ்டத்தையே கவனித்து பார்த்துட்டே இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த வலி அதிகமாக இருக்கும் அப்படின்னு அந்த அளவுக்கு இது ஒரு ஃபேமஸான வலியாக மாறிடுச்சு கழுத்து வலி. இப்போ இந்த நெக் பெயின் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு சரியான பயிற்சிகளே இல்லை, கழுத்துக்கு பயிற்சி கொடுக்குறதே இல்லை. பாருங்கள், ஏதாவதுன்னா இந்த ரோலிங் சேர் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்களா, யாரையும் பின்னாடி இருந்து குரல் வந்தால் கூட கழுத்து திருப்பி பார்ப்பது என்பதே இல்லை. அந்த சேரையை சேர்த்து ரொட்டேஷன் பண்ணுறது, அப்படி இப்படி ரொட்டேஷன் பண்ணுறோமா, கழுத்துக்கான பயிற்சி என்பதே எனக்கு இல்லாமல் போயிடுச்சு. நீண்ட நாட்கள் ஒரு பொருளை பயன்படுத்தாமல் இருந்தால் அது துருப்பிடிச்சு போயிடும் இல்லைங்களா? நம்மளுடைய உடம்பும் அப்படித்தாங்க. எங்கெங்கெல்லாம் அசைவு கொடுக்க வேண்டுமோ, ரொட்டேஷன் பண்ண வேண்டிய இடங்களுக்கெல்லாம் ரொட்டேஷன் பண்ணக்கூடிய பயிற்சி தினசரி கொடுத்துட்டு இருக்கணும். அதற்கான வேலையை செய்யலை அப்படிங்கும்போது கண்டிப்பாக கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, இது மாதிரிலாம் நிறைய பிரச்சனைகளை உண்டாக்கும். இப்போ மென்மையான உடற்பயிற்சிகளில் இப்போ கழுத்துக்கான பயிற்சிகள் பொதுவாகவே மெதுவாக தான் செய்யணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா முக்கியமான நரம்புகள்லாம் கழுத்து பகுதியில் போகுது இல்லையா? அப்போ மெதுவாக வந்து தினமும் வந்து இடது பக்கமாக வலது பக்கமாக நிதானமாக இந்த மாதிரி பயிற்சியை சும்மா உங்களுடைய ஓய்வு நேரத்திலலாம் ஒரு பத்து பத்து முறை செஞ்சுட்டு இருந்தீங்கனாலே இந்த பகுதி வந்து ஃப்ரீயாக இருக்கும். இது ஒரு பயிற்சி, ரொம்ப எளிமையான பயிற்சி. அதே மாதிரி கண்டந்திப்பிலி அப்படின்னு ஒரு இருக்குங்க. திப்பிலியில் அரிசி திப்பிலி, கண்டந்திப்பிலி, இது மாதிரி பல வகை இருக்குது. கண்டந்திப்பிலி பொடியை வந்து அதில் திப்பிலியாக கூட வாங்கிட்டு வந்து நீங்கள் பொடி செய்து தேங்காய் எண்ணெயில் வந்து பார்த்திங்கன்னா அதை குழைத்து ஒரு பேஸ்ட் போல் குழைத்து கழுத்து வலி இருக்கக்கூடிய இடத்துல போட்டிங்கன்னா கழுத்து வலி சரியாகும். இது மாதிரி நிறைய டிப்ஸு, ஹெல்த் டிப்ஸ் எல்லாம் நம்ம சொல்லலாம் கழுத்து வலியை வந்து சரியாக்கிறதுக்கு. இதே போல் ஒரு மிக சிறந்த, இதை விட சூப்பரான ஒரு வழிமுறை ஒன்று நான் சொல்ல போகிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு நிமிடத்தில் கழுத்து வலியை நீக்குவது. அது என்ன மாதிரியான கழுத்து வலியாக, கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி எல்லாத்தையும் சரி செய்யலாம். அதுக்கு பேர் கோது தெரப்பின்னு பேருங்க. இப்போ உதாரணத்துக்கு கழுத்து வலி இப்போ ஒருத்தருக்கு இருக்குது, உங்களுக்கே கூட கழுத்து வலி இருக்கிறதா வச்சுக்குவோம், சரிங்களா? இப்போ இந்த இடத்துலலாம் பிடிச்சிருச்சு, ரெண்டு பக்கம் வந்து கழுத்து பயங்கரமாக வலிக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, இந்த கழுத்து வலியை போக்குவதற்கே வந்து ஒரு சிறந்த வழிமுறை கோது தெரப்பி. நம்ம சொன்னோம் இல்லையா, இது நம்முடைய பாரம்பரியமான வழிமுறை ஒன்று. கோது அப்படிங்கிற வார்த்தை உங்களுக்கு புதிதாக இருக்கலாம், ஆனால் இந்த மெத்தேட் இருக்குங்களா, இந்த சிஸ்டம் வந்து நம்முடைய பாரம்பரியமாக பின்பற்றக்கூடிய ஒரு வழிமுறை. இப்போ கழுத்து என்பது பாருங்கள், இடது பக்கம் வலது பக்கம் இருக்கு இல்லையா? கழுத்து வலி என்பது சில பேருக்கு ஏதோ ஒரு பக்கம் அதிகமாக இருக்கும், சில பக்கம் குறைவாக இருக்கும், சில பேருக்கு ஈக்குவலாக கூட இருக்கலாம். எது எப்படி நீங்கள் ஒரு கணக்குக்கு வச்சுக்கோங்க. எனக்கு வலது பக்கமாக அதிகமாக கழுத்து வலியை உண்டாக்கி இருக்குது, நான் அதை கழுத்து வலியெல்லாம் கஷ்டப்படுறேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறார் அப்படின்னா, அந்த கழுத்தோடு பகுதியிலிருந்து பாருங்க, ஒரு முப்பது டிகிரி சாய்வாக ஒரு பன்னிரெண்டு அங்குலம், முப்பது டிகிரி சாய்வாக பன்னெண்டு அங்குலம் அப்படியே கீழே வந்தீங்கன்னா இடது பக்கத்துக்கு வந்துடும். இப்போ வலது பக்கம் கழுத்திருந்து எப்படி வந்துட்டீங்க? இடது பக்கம் பின்னாடி முதுகு இருக்கு இல்லையா, முதுகு தண்டு இடத்துல முப்பது டிகிரி சாய்வாக வந்ததுக்கப்புறம் பன்னிரெண்டாவது அங்குலத்தில் நீங்கள் அதோட ரேடியஸில் வந்து செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்க்குறதுன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, மிதமான அழுத்தத்தை கொடுப்பது. உங்களுடைய கட்டை விரலால் பாருங்கள், நான் கழுத்துக்கிட்ட அழுத்தி காமிக்கிறேன், இங்கே அழுத்த வேண்டாம். இதில் என்ன அடிப்படை விஷயம்னா, எங்கே வலி இருக்கிறதோ வலி உள்ள இடத்தில் சிகிச்சை கிடையாது. ஏற்கனவே வலியாக இருக்குது, அந்த இடத்துல போய் யாராவது மறுபடியும் எச்சா அழுத்துவாங்களா? எச்சா வலிக்குமா இல்லையா? அதனால் வலிக்கு பிரதிபலிக்கக்கூடிய இன்னொரு இடம் இருக்கு இல்லையா, அது கழுத்தினுடைய நேர் இடது பக்கம் பின்பக்கம் முதுகு பகுதியில் வந்து சேரும் முப்பது டிகிரி சாய்வில். அந்த இடத்துல சும்மா ஒரு மூன்று அங்குலத்துக்குள்ளே அப்படியே ஒரு வட்டமாக அழுத்தி பார்த்தீங்கன்னா, அந்த ரேடியஸ்க்குள்ளே அழுத்தி பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற மாதிரி வலி மாதிரியே அந்த இடத்துல வலி இருக்கும். சரிங்களா? அந்த இடத்துல இரண்டு நிமிடங்கள் நீங்கள் விட்டு விட்டு அழுத்தம் தரும்போது இந்த வலி இருக்குது இல்லையா, அங்கே அழுத்தம் கொடுக்கும்போதே இங்கே குறையிறத பார்ப்பீங்க. மேஜிக் மாதிரி இருக்குங்க. அப்போ இரண்டு நிமிடங்கள் கழுத்து வலியோ கழுத்து பிடிப்போ அனைத்தும் நீங்கிவிடும். சரிங்களா? இது கழுத்து வலிக்கு மட்டும் இல்லைங்க, இந்த கோது தெரப்பி எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் கேட்டிங்கன்னா, உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வரக்கூடிய பல்வேறு விதமான வலிகளுக்கு, அது எந்த விதமான வலியாக இருந்தாலும் சரி, கோது தெரப்பியை பயன்படுத்துனீங்கன்னா இரண்டு நிமிடத்தில் நம்ம சரி செய்துக்கலாங்க. இதுக்காகவே இந்த கோது தெரப்பியை அனைத்து விதமான வலிகளை நீக்குவதற்கான ஒரு பயிற்சியாக நம்ம கற்றுக் கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வரக்கூடிய ஏப்ரல் மாதம் பன்னிரெண்டுலேருந்து பதினாறு வரைக்குங்க, அதாவது சனிக்கிழமையிலிருந்து புதன்கிழமை வரைக்கும் தினசரி இரவு ஏழு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் ஆன்லைன் பயிற்சி வகுப்பாக நடைபெற இருக்குங்க. இந்த வகுப்போட சிறப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த வகுப்பு பாருங்க, கற்றுக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் தங்களுக்கு தாங்களே வலிகளை நீக்கிக்கலாம், தங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய வலிகளை போக்கலாம். இதுலேயே மாற்று மருத்துவத்திலாம் இருப்பாங்க இல்லையா, அக்குபஞ்சர் பண்ணியிருப்ப பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, அரோமா தெரப்பி, மலர் மருத்துவம், வர்ம மருத்துவம், இது மாதிரி பல்வேறு விதமான மருத்துவ முறைகள் இருக்கக்கூடியவங்க யார் வேணாலும் கற்றுக்கலாம். கற்றுக்கிட்டா இந்த வலிகளை இரண்டு நிமிடங்களில் போக்குவதற்கு எப்படின்னு நம்ம சிறப்பாக கற்றுக்கொள்ள முடியும். சரிங்களா? அப்போது இந்த கலையை வந்து கற்றுக்கொள்வதற்கு வந்து பார்த்திங்கன்னா மிக எளிமையான ஆன்லைனில் தான் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். யார் ஒருவரும் எளிமையாக கற்றுக்கலாம். இது ஒரு சுயசார்பு மருத்துவமும் கூட. இரவு ஏழு டு ஒன்பது இந்த பயிற்சி வகுப்பு நடைபெற இருக்குது. இந்த வகுப்பில் பங்கேற்க கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் அழைத்து உங்கள் பெயரை பதிவு செய்துக்குங்க. இந்த வகுப்பிற்கான கட்டணம் ரூபாய் இரண்டாயிரம். இந்த வகுப்பில் பங்கேற்க உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.